நவராத்திரிக்கு பொது விடுமுறை விடுவதற்கும் துர்கா பூஜையை பொதுவெளியில் கொண்டாடுவதற்கும் வங்கதேச இஸ்லாமிய குழுக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. குல்னா மாவட்டத்தில் உள்ள ஒரு கோயில் அடிப்படைவாத கும்பலால் தாக்கப்பட்டது. அந்த கோயிலில் இருந்த விக்கிரகங்கள் சிதைக்கப்பட்டன. நேற்றிரவு நியூயார்க் அருகே மெல்வில்லில் உள்ள ஸ்ரீ சுவாமிநாராயணன் கோயிலை மீண்டும் அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் சேதப்படுத்தினர். இந்துக்களே திரும்பிச் செல்லுங்கள் என்று எழுதி வைத்துவிட்டு சென்றனர். உங்கள் தலைக்கு மேலே ஜெட் விமானங்கள் சீறிப்பாயும் ஒலி கேட்கிறதா இல்லையா? அது தரைவழி தாக்குதலை எளிமையாக்குவதற்காக நடக்கிறது என்றார் இஸ்ரேலின் தலைமை தளபதி.
אתם שומעים את המטוסים כאן למעלה כל היום, גם כדי להכין את השטח.
இஸ்ரேல் தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் உளவுத்துறை இயக்குநரகம் தகர்க்கப்பட்டது. ஆயுத கிடங்குகள் நாசமாயின. ஏவுகணைகள் அழிக்கப்பட்டன.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வங்கதேசத்திலும் அமெரிக்காவிலும் இந்து கோயில்கள் தாக்கப்பட்டுள்ளனவே.
வணக்கம் நண்பர்களே. வங்கதேசத்தில் வாழும் மைனாரிட்டி இந்துக்களுக்கு அடுத்த அதிர்ச்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நவராத்திரிக்கு பொது விடுமுறை விடுவதற்கும் துர்கா பூஜையை பொதுவெளியில் கொண்டாடுவதற்கும் வங்கதேச இஸ்லாமிய குழுக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. துர்கா பூஜைக்கு ஒரு குறிப்பிட்ட மைதானத்தை பல ஆண்டுகளாக இந்துக்கள் பயன்படுத்தி வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து டாக்காவின் செக்டார் பதிமூனில் பேரணி ஒன்றை இன்சாஃப் காம்காரி சட்ரா ஜண்டா எனும் இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பு நடத்தியது. பேரணியில் இடம்பெற்ற பதாகைகளில் சாலைகளை அடைத்து வழிபாடு செய்யக்கூடாது, இந்து கடவுளர் பொம்மைகளை கரைத்து நீரை மாசுபடுத்தக்கூடாது, விக்கிரக வழிபாடு கூடவே கூடாது என்கிற வாசகங்கள் இடம்பெற்றிருந்தன. பேரணியில் சென்றவர்கள் பதினாறு அம்ச கோரிக்கை மனுவை அரசிடம் அளித்தனர். மொத்த மக்கள் தொகையில் இந்துக்கள் குறைவாகவே உள்ளனர். எனவே அவர்கள் பண்டிகைக்கு எதற்கு பொது விடுமுறை தர வேண்டும்? அவர்களது திருவிழாக்கள் பெரும்பான்மை முஸ்லிம்களுக்கு தொந்தரவாக உள்ளன. இந்து பண்டிகைகளுக்கு ஆதரவாக எந்த முஸ்லிமும் குரல் கொடுக்க கூடாது என்று அந்த இன்சாஃப் அமைப்பு எச்சரித்திருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இன்சாஃப் அமைப்பு ஒரு மிரட்டலையும் விடுத்திருக்கிறது. வங்கதேசத்தின் தேசிய எதிரி இந்தியா. எனவே வங்கதேசத்தில் உள்ள இந்து குடிமக்கள் தங்களை இந்திய எதிரி என்று பிரகடனப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதனை நிரூபிக்க இந்தியாவுக்கு எதிரான பேனர்களை தங்கள் கோயிலுக்குள் இந்துக்கள் தொங்கவிட வேண்டும் என்று இன்சாஃப் அமைப்பு கட்டாயப்படுத்தி இருக்கிறது. அரசு நிவாரண நிதியிலிருந்து இந்து பண்டிகைகளுக்கு நிதி வழங்குவதை உடனே நிறுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் குல்னா மாவட்டத்தில் உள்ள ஒரு கோயில் அடிப்படைவாத கும்பலால் தாக்கப்பட்டது. அந்த கோயிலில் இருந்த விக்கிரகங்கள் சிதைக்கப்பட்டன.
ஷேக் ஹசீனா ஆட்சி அகன்ற பிறகு சிறுபான்மை இந்துக்கள் அனாதைகள் போல ஆகிவிட்டனர். சிறுபான்மையினர் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் வாக்குறுதி அளித்தும் இந்துக்கள் மீது வன்முறை தொடர்கிறது. இதற்கு மத்தியில் அமெரிக்காவில் உள்ள இந்து கோயிலை அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் சேதப்படுத்தி உள்ளனர். அவர்கள் இந்துக்களே திரும்பிச் செல்லுங்கள் என்கிற வாசகத்தையும் எழுதி வைத்து விட்டு சென்றனர். நியூயார்க் நகரின் மெல்வில்லில் உள்ள ஸ்ரீ சுவாமிநாராயண் கோயிலை செப்டம்பர் பதினாறாம் தேதி மர்ம நபர்கள் சேதப்படுத்தினர். இதற்கு இந்திய அரசு கடும் கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் நேற்றிரவு நியூயார்க் அருகே மெல்வில்லில் உள்ள ஸ்ரீ சுவாமிநாராயணன் கோயிலை மீண்டும் அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் சேதப்படுத்தினர். இந்துக்களே திரும்பிச் செல்லுங்கள் என்று எழுதி வைத்துவிட்டு சென்றனர். இதற்கு கோயில் நிர்வாகம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக கோயில் நிர்வாகம் வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் பதிவில் சுவாமிநாராயண் கோயிலை மர்ம நபர்கள் சேதப்படுத்தியது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. வன்ம உணர்வுடன் சிலர் செயல்பட்டு வருகின்றனர். அமைதி மற்றும் ஒற்றுமைக்காக கோயில் நிர்வாகத்தினர் பிரார்த்தனை செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஹிந்து சமூகத்துக்கு எதிராக கோயிலை சேதப்படுத்தும் போக்கு அதிகரித்து வருகிறது. அமெரிக்காவின் வடபகுதியில் ஒரு மாதத்துக்குள் நடைபெற்ற இரண்டாவது சம்பவம் இதுவாகும். தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பாக இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. தாக்குதல் சம்பவத்தை யார் அரங்கேற்றி இருப்பார்? அநேகமாக அமெரிக்காவில் உள்ள காலிஸ்தான் ஆதரவு சீக்கியர்கள் இந்து கோயிலை சேதப்படுத்தி இருக்கலாம். இதே போக்கு அமெரிக்காவை அடுத்துள்ள கனடாவிலும் நடந்து வருகிறது. கனடாவில் உள்ள கோயில்களும் காலிஸ்தான் ஆதரவாளர்களால் அடிக்கடி தாக்கப்படுகின்றன. தாக்குதல் குறித்து கண்டனம் தெரிவித்திருக்கும் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் ரோ கன்னா தனது எக்ஸ் பதிவில் இந்துக்களுக்கு எதிரான வெறுப்பு மற்றும் காழ்ப்புணர்ச்சி பயங்கரமானது, தார்மீக ரீதியாக தவறானது. இந்த குற்றங்களை நீதித்துறை விசாரிக்க வேண்டும், குற்றம் செய்தவர்கள் சட்டத்தின் கீழ் பொறுப்பேற்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் மத சுதந்திரம் பற்றி அமெரிக்க தலைவர்கள் வாய்கிழிய பேசுவார்கள். இப்போது அமெரிக்காவில் இந்துக்களின் மத சுதந்திரம் கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. இது பற்றி கேள்வி எழுப்ப வேண்டிய நிலைக்கு இந்தியா தள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஜனநாயக கட்சி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்துக்களுக்கு எதிரான போக்கு அதிகரித்துள்ளது. காலிஸ்தான் பயங்கரவாதி பன்னூன் ஜோ பைடன் அரசாலேயே பாதுகாக்கப்படுகிறார். அவர் போட்ட வழக்கில் இந்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறது அமெரிக்க நீதிமன்றம். இந்துக்களுக்கு எதிராக உலகளாவிய சதிவலை பின்னப்பட்டிருக்கிறது. அதற்கு சில நாடுகளில் இஸ்லாமிய அடிப்படைவாதிகளும் அமெரிக்கா மற்றும் கனடாவில் காலிஸ்தான் ஆதரவாளர்களும் பயன்படுத்தப்படுகின்றனர். இந்துக்களே உஷார்.
தரைவழி தாக்குதலுக்கு தயார் என்கிறாரே இஸ்ரேல் தளபதி.
ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளுக்கு எதிரான வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து எதிரிகளின் பிராந்தியத்துக்குள் நுழைய வேண்டிய அவசியம் ஏற்பட்டாலும் ஏற்படலாம் என்று இஸ்ரேல் தலைமை தளபதி தன் படைகளிடம் தெரிவித்திருக்கிறார். வடக்கு இஸ்ரேலில் ராணுவ பயிற்சி நடைபெற்றது.
அதில் பங்கேற்ற வீரர்கள் மத்தியில் இஸ்ரேல் தலைமை தளபதி ஹெர்சி ஹெலவி உரை நிகழ்த்தினார். அப்போது அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். நாள் முழுவதும் தாக்கி வருகிறோம். இது எதிரியை அழிக்கும், அவர்களது கட்டமைப்புகளை அழிக்கும், ஹிஸ்புல்லாவை தட்டி வைக்க உதவும். எல்லா பக்கங்களிலிருந்தும் எதிரிகளை நாம் தாக்கி கொண்டிருக்கிறோம். இலக்கு மிக தெளிவாக உள்ளது. புலம்பெயர்ந்த இஸ்ரேல் மக்களை பாதுகாப்பாக வட இஸ்ரேலில் குடியமர்த்த வேண்டும். உங்கள் பூட்ஸ் கால்கள் எதிரியின் பகுதிக்குள் நுழையப் போகின்றன. உங்கள் தலைக்கு மேலே ஜெட் விமானங்கள் சீறிப்பாயும் ஒலி கேட்கிறதா இல்லையா? அது தரைவழி தாக்குதலை எளிமையாக்குவதற்காக நடக்கிறது என்றார் இஸ்ரேலின் தலைமை தளபதி.
אתם שומעים את המטוסים כאן למעלה, אנחנו תוקפים כל היום, גם כדי להכין את השטח.
இஸ்ரேல் தளபதி ஒருவர் தரைவழி தாக்குதல் விரைவில் நடத்தப்படலாம் என்று கூறியிருப்பது இதுவே முதன்முறையாகும். அவர் கூறியதற்கேற்ப வடக்கில் திட்டமிட்டுள்ள நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக இரண்டு ராணுவ குழுக்கள் அவசரமாக அழைக்கப்பட்டுள்ளன. அந்த அழைப்புக்கு பிறகுதான் தலைமை தளபதியின் உரை விவரங்களை இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஐநாவுக்கான இஸ்ரேல் தூதர் டேனி டேனன் சர்வதேச சட்டங்களுக்கு உட்பட்டு எங்கள் இலக்கை அடைய எல்லா வழிகளிலும் நாங்கள் முயற்சி செய்வோம். முழு வீச்சிலான போரை விரும்பவில்லை, அமைதிதான் எங்களது விருப்பம் என்பதை ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருக்கிறோம் என்று குறிப்பிட்டார்.
We will take all necessary steps within our rights and in accordance with international law to neutralize that threat.
Israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நியூயார்க் வரும்போது இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார் என்றும் மறுநாள் ஐக்கிய நாடுகள் பொது சபையில் அவர் உரை நிகழ்த்துவார் என்றும் டேனி டேனன் தெரிவித்திருக்கிறார். இதனிடையே தெற்கு லெபனானில் சௌப் மலைகளில் உள்ள ஜவுன், பெய்ரூட் அருகே மலைப்பாங்கான பகுதியான மெய்ஸ்ரா, வேகா பள்ளத்தாக்கின் வடக்கு பகுதி என பல பகுதிகளில் இஸ்ரேலின் உக்கிரமான தாக்குதல்கள் இடம்பெற்றன. இஸ்ரேல் தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் உளவுத்துறை இயக்குநரகம் தகர்க்கப்பட்டது. ஆயுத கிடங்குகள் நாசமாயின, ஏவுகணைகள் அழிக்கப்பட்டன. ஹிஸ்புல்லாவின் இருநூற்றி எண்பது நிலைகள் மீது தங்களது போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. பதிலுக்கு வடக்கு இஸ்ரேல் நோக்கி பத்துக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை கொண்டு ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்தினர். இதில் இரண்டு பேர் காயமடைந்தனர். மேலும் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாதின் தலைமையகத்தை ஏவுகணை கொண்டு தாக்கியதாக ஹிஸ்புல்லா கூறிக்கொண்டது. இதை மறுத்த இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் கர்னல் நாடவ் ஷொனானி அந்த ஏவுகணை மக்கள் வசிக்கும் பகுதிகளை நோக்கி வந்ததாகவும் மொசாட் தலைமையகம் அந்த பகுதியில் இல்லை என்றும் தெரிவித்தார். புதன்கிழமை நடைபெற்ற இஸ்ரேல் தாக்குதலில் ஐம்பத்தி ஓரு பேர் கொல்லப்பட்டதாகவும் இருநூற்றி இருபத்தி மூணு பேர் காயமடைந்ததாகவும் லெபனான் சுகாதாரத்துறை அமைச்சர் ஃப்ராஸ் அபியாத் தெரிவித்திருக்கிறார். கொல்லப்பட்டவர்களில் எத்தனை பேர் பொதுமக்கள், எத்தனை பேர் பயங்கரவாதிகள் என்பதை அமைச்சர் குறிப்பிடவில்லை.
இதனிடையே
பெய்ரூட்டின் மீது நடத்தப்பட்ட வான் தாக்குதலில் ஹிஸ்புல்லா விமானப்படை தளபதி முகமது சுரூர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான வீடியோவையும் தனது எக்ஸ் பக்கத்தில் இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேல் தாக்குதல் குறித்து கருத்து தெரிவித்த லெபனான் பிரதமர் நஜீப் மிகாடி, இஸ்ரேல் ராணுவத்தின் மிருகத்தனமான நடவடிக்கைகளால் எங்களது நாட்டின் இறையாண்மை மற்றும் மனித உரிமைகள் மீறப்படுகின்றன என்று கூறினார். இந்நிலையில் தற்போதைய மோதல்களை மட்டுப்படுத்துவதற்கான ராஜதந்திர முயற்சிகள் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளன. பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா இருபத்தி ஒரு நாட்கள் போர் நிறுத்தம் வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்துள்ளன. அமெரிக்க அதிபரும் பிரான்ஸ் அதிபரும் இணைந்து வெளியிட்டிருக்கும் கூட்டறிக்கையில் இந்த மோதல்கள் பொறுத்து கொள்ள முடியாதவை என்றும் இது இஸ்ரேல் மற்றும் லெபனான் மக்களின் நலன்களுக்கு உகந்தது அல்ல என்றும் கூறியுள்ளனர். இந்த அறிக்கைக்கு America, Australia, Canada, European Union, France, Germany, Italy, Japan, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம், பிரிட்டன், கத்தார் ஆகிய நாடுகள் ஒப்புதல் அளித்துள்ளன. ஹிஸ்புல்லாக்களின் போர் புரியும் திறன் அழியும் வரையும், வடக்கு பகுதியில் புலம்பெயர்ந்த தன் மக்களை மீண்டும் அவர்களிடத்தில் குடியமர்த்தும் வரையிலும் இஸ்ரேல் தாக்குதலை தொடரும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் கோலாகல ஸ்ரீனிவாஸ்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.